திருமாலையில் கடைசி 5 பாசுரங்களை பார்ப்போம். 41வது பாசுரம். வானுலார் அரியலாக வானவா என்பராகில் தேனுலான் துளவ மாலை சென்னியாய் என்பராகில் ஊன மாயினகள் செய்யும் ஊனக்காரர்களேலும் ஓனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. வானுலார் அறியலாக, வானத்தில் இருக்கும் தேவர்கள் அறிய முடியாத வானவா என்பராகில் அப்படின்னு சொல்றான். தேனுலான் துவளமாலை சென்னியாய் என்பராகில், உம்முடைய திருமுடியில் துளசி மாலையை நீ அணிந்திருக்கிறாய் என்பராகில் ஊனமாயினகள் செய்யும் ஊனக்காரர்களேலும், ஊனமான காரியங்கள் இல்லை, மற்றவர்களை துன்புறுத்த காரியங்கள், தீய காரியங்கள், செய்யக்கூடாத காரியங்கள்னு புரிஞ்சுக்கோங்க. குறை இருக்கிற காரியங்கள். ஊனமாயினகள் செய்யும் ஊனக்காரர்களேலும், அவர்கள் அந்த மாதிரி ஊன காரியம்தான் செஞ்சுட்டு இருக்கான். புரியுதுன்னா தீய காரியங்களை செய்கிறவர்கள் செய்கின்ற காரியங்களை சரியாக செய்யாதவர்கள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கோங்க. ஊனகம் இருக்கிறதுனால செய்தவர்களே போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. போனகம்னா அவன் போஜனம் செய்கிறா, போஜனம் செய்துட்டு சேடம்னா மிச்சம் இருக்கிறது, அந்த மிச்சத்தை அவ கொடுத்தா அதுவும் புனிதமன்றே, அதுவும் பிரபு பிரசாதமாகும் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக அர்த்தம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். ஊனக்காரியங்களை செய்கின்ற ஊனக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் வானுலார் அரியலாகா வானவா என்பராகில் தேனுலான் துவளமாலை சென்னியாய் என்பராகில் போகனம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. அதான் பாசுரத்தோட அர்த்தம். சேர்ந்து பிடிக்கலாமா? வானுளார் அரியலாகா வானவா என்பராகில் தேனுலான் துவளமாலை சென்னியாய் என்பராகில் ஊனமாயினகள் செய்யும் ஊனக்காரர்களேலும் ஊனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. பழுதிலா ஒழுகலாற்று பல சதுச்சேதிமார்கள், பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொண்மின் என்று நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. பெருமாள் என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள், பல சதுப்பேதிமார்கள், நான்கு வேதங்களையும் அறிந்தவர்கள். சதுர்வேதிங்கிறத சதுர்பேதின்னு சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. பழுதிலா ஒழுகலாற்று, ஒரு தப்பும் பண்ணலை, என்னென்ன சாஸ்திரம் சொல்கிறதோ அதுபடி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நான்கு வேதங்களையும் அறிந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழி குலத்தவர்களேலும் எம் அடியார்களாகில், எம் அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தாழ்ந்த குலத்தை உடையவர்களாக இருந்தாலும் தொழுமினீர். இந்த சதுப்பேதிமார்கள் சதுர்வேதியர்களை சொல்கிறார். இழிகுலத்தவராக இருந்தாலும் எம் அடியார்களாகில் அவர்களை தொழுமின் அப்படின்னு சொல்ற. தொழுமின், கொடுமின், கொண்மின், அவளுக்கு என்னென்ன கொடுமின் அவளுக்கு என்ன சமர்ப்பிக்கணுமோ சமர்ப்பிங்கோ, கொண்மின் அவர்கள் கொடுத்ததை பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நின்னோடு மொக்க, உனக்கு எப்படி மரியாதை செலுத்தணுமோ அப்படி மரியாதை செலுத்தணும். நீ உன்னோடும் நின்னோடும் மொக்க வழிபட அருளினாய் போல், அவர்களையும் இம்மாதிரியாக வழிபட வேண்டும் என்று நீ வேதம் தெரிந்தவர்களை சொல்லியிருக்கிறாய் அர்த்தம். வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. புரியுறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொண்மின் என்று நின்னோடு மொக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே. அடுத்த பாசுரம். அமர ஓர் அங்கமாறும் வேதமோர் நான்கு மூதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும் நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமானகருளானே. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அமர ஓர் அங்கமாறும் வேதத்தின் ஆறு அங்கங்களையும் அமரன நிதானமாக நல்ல நினைப்போடு ஃபோக்கஸ்டாக சொல்கிறா. வேதமோர் நான்கும் ஊதி, அங்கத்தை ஓதுறா, வேதத்தை ஓதுறார்கள், அமர்ந்து ஓதுகிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. படிக்கிறேன் முதல் லைன். அமர ஓர் அங்கமாலும் வேதமோரான்கும் போதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களேலும், அவர்கள் உன்னுடைய அடியார்கள், அவர்கள் அடியார்களில் தலைவராகவே இருக்கிறார்கள். அவர்கள் நல்ல உயர்ந்த ஜாதி அந்தணர்கள். அப்படி இருந்தால் கூட நுமர்களை பழிப்பராகில், உன் அடியார்களை பழிப்பராகில், உன்னுடைய அடியார்களை அவர்கள் பழித்தார்களே ஆனால் நொடிப்பது ஓர் அளவில், நொடிப்பது ஓர் அளவில், ஒரு நொடி அளவிலே ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமானகருளானே. ஒரே நொடிப்பொழுதில் அந்த சாதி அந்தணர்கள் உம்முடைய அடியார்களை இகழ்ந்தார்களேனால் அவர்கள் புலையராகிறார்கள் சொல்றார். ரொம்ப பெரிய தத்துவம் இது. நன்னா அனுபவிச்சு படிங்கோ. மற்றவர்களை இகழாதீர்கள், அடியார்களை எப்பொழுதும் இகழ வேண்டாம் அப்படிங்கிற மெசேஜ் தான் அவர் சொல்றார். சேர்ந்து படிக்கலாமா? அமர ஓர் அங்கமாறும் வேதமோர் நான்கும் போதி தவர்களில் தலைவராக சாதி அந்தணர்களேலும் நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமானகருளானே. அடுத்த பாசுரம். பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுறார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை இந்த கண்ணரா உன்னை என்னோ களைக்கணா கருதுமாறே. பெண்ணுலாம் சடையினானும், பெண்ணென கங்கையை சொல்றார். கங்கை நதி உலவுகின்ற தடையுடைய சிவபிரானை சொல்கிறார். பிறனும் பிரமனும் உன்னை காண்பான், பிரம்மாவும் உன்னை காண்போம் என்று நினைத்து எண்ணிலா ஊழி ஊழி பல யுகங்கள் தவம் செய்தார், தவம் செய்தார். ஆனால் உன்னை பார்க்க முடியல. வெள்கி நிற்ப, அப்படி தவம் செய்து உன்னை காண முடியாமல் அவர்கள் வெட்கப்பட்டு நிற்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுலார் வியப்ப, தேவர்கள்லாம் வியக்கும்படியாக வந்து ஆனைக்கு அன்று அருளையீந்த, பறந்து வந்தார் கருடனில், கஜேந்திரனை காப்பாற்றினார். அதைத்தான் சொல்றார். வந்து ஆனைக்கு அன்று அருளையீந்த, உட்காண்ட இடத்துலேருந்தே அருள் பண்ணலை, நேரம் வந்து காப்பாற்றினார்ங்கிறதுனால தான் வந்துன்னு போட்டிருக்கார். விண்ணுலார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளையீந்த கண்ணரா உன்னை என்னோ களைக்கணா கருதுமாறே. கண்ணரான்னா என்னுடைய கண்ணுக்கு புலப்படாதவனாக இருக்கிறாய், என்னிடம் இரக்கம் காட்டாதவனாக இருக்கிறாய் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. உன்னுடைய கருணை கடாட்சம் என் மீது இல்லை அப்படிங்கிறத கண்ணரா அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். உன்னை என்னோ உன்னைத்தானோ நான் களைகணா கருதுமாறே. உன்னைத்தான் நான் ஒரு ரக்ஷக வஸ்துவாக கருதுகிறேன். களைகன்னா காப்பாற்றுகிறவன் அர்த்தம். உன்னை நான் காப்பாற்றுபவன் என்று நான் கருதுகின்றேனே, இது எப்படின்னு வியக்கிறார். வேற ஒன்றும் இல்லை. சேர்ந்து படிக்கலாமா? பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுதார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளையீந்த கண்ணரா உன்னை என்னோ களைகணா கருதுமாறே. ரக்ஷவஸ்துவா உன்னை நான் கருதுகின்ற விஷயம்னு அர்த்தம். அடுத்த பாசுரம், கடைசி பாசுரம். வலவெழும் தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துவளத் தொண்டாய துல்சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கு இனியவாறே. பல ஸ்ருதியா அவர் வேற ஒன்றும் சொல்லலை, கவனிச்சுவாங்க, ரொம்ப விசேஷமாக எழுதியிருக்கார். வளவிழும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள், வடமதுரையை சொல்கிறார். கிருஷ்ணன் அங்கே போகிறார் கம்சனை கொல்றதுக்கு. அந்த சமயம் இது வளவிழும் அழகான மாடங்களை உடைய வளப்பங்களை காட்டி கொண்டிருக்கும் மாடங்களை உடைய வடமதுரையில் கவளமாயானை கொன்ற கோலையாபீடத்தை கொன்ற கண்ணனை அரங்கமாலை. அர்த்தம் புரியுது. துவள தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி சொல், உமக்கு துளசி மாலை அர்ப்பணிக்கும் தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த இந்த சொல், இந்த திருமாலை இளைய புன் கவிதையேலும். இளைய புன் கவிதை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதனுடைய கருத்துக்கள் சிறப்பானதில்லை, வார்த்தைகள் சரியில்லை, இது நல்ல கவிதையே இல்லை அப்படி இருக்குன்னு அது புன் கவிதையேலும். இது கெட்ட கவிதையாக இருந்தாலும் இந்த பாசுரங்கள் நன்றாக இல்லாத போதும் எம்பிரார்க்கு இனியவாறே, ஆனால் எம்முடைய எம்பெருமானுக்கு இது இனியதுதான் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப அழகாக இருக்கார், ரொம்ப அடக்கமாக இருக்கார் பாருங்க. இதுதான் சொல்லவும். சேர்ந்து படிக்கலாம். வளவிழும் தவளமாட மதுரை மாநகரம் தன்னுள் கவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துவளத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளைய புன் கவிதையேலும் எம்பிரார்க்கு இனியவாறே. இப்படியாக திருமாலை முற்று பெற்றது. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். நீங்களே அனுபவிக்கலாம். சுலபமான பாசுரங்கள் தான் இவை. அனுபவியுங்கள், திருமாலை கொண்டாடுங்கள், திருமாலை படியுங்கள். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.